அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள்.
கல்தேயருடைய ராஜ்யத்தின் மேல் ராஜாவாக்கப்பட்ட மேதிய குலத்தானாகிய அகாஸ்வேருவின் புத்திரனான தரியு ராஜ்யபாரம் பண்ணுகிற முதலாம் வருஷத்திலே
ம் ம் முதலாம் வருஷத்திலே ம்
தானியேலாகிய நான் எருசலேமின் பாழ்கடிப்புகள் நிறைவேறி தீர எழுபது வருஷம் செல்லும் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியோடு சொல்லிய வருஷங்களின் தொகையை புஸ்தகங்களால் அறிந்து கொண்டேன்.
ம் அறிந்து கொண்டேன்.
நான் உபவாசம் பண்ணி இரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி.
உபவாசம் பண்ணி உட்கார்ந்து ம் ம் திருப்பினேன். இஸ்ரவேல் ஜனம் எழுபது வருஷம் பாபிலோனில் சிறைப்பட்டு கிடக்கிறார்கள். அவர்கள் விடுதலையானதுக்கு காரணம் பக்தன் தானியேலின் இந்த ஜெபம். எரேமியா புஸ்தகத்தை வாசிக்கிறார். அவர் இருபத்தி அஞ்சாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா எழுபது வருஷம் இந்த ஜனம் பாபிலோன் இருக்கணும்னு அது இருக்குது தீர்க்க தரிசனம். அதை பார்த்த உடனே கணக்கு போட்டு பார்த்தா எழுபது வருஷம் முடிய போகுது. உடனே பக்தன் தானியேல் முழங்கால் ஊன்றி உபவாசம் பண்ணி, என் ஜனம் இந்த சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது என்று முழங்கால் ஊன்றி, எண்பத்தி ஓரு வயசு தானியேலுக்கு முழங்கால் ஊன்றி உபவாசம் பண்ணி ஜெபித்த ஜெபத்தின் விளைவு எஸ்றா ஒன்னு ஒன்று வாசித்து பாருங்க. ஆண்டவர் கோரேசின் ஆவியை எழுப்பினார், அந்த ஜனத்தை பாபிலோனிலிருந்து விடுதலையாக்கினார். அவர்களிடத்திலிருந்து கொண்டு வந்து அபகரித்து நேபுகாத்நேச்சார் வைத்திருந்த பொன்னையும் பொக்கிஷத்தையும் அந்த கோயிலிருந்து எடுத்து அவர் கரத்தை கொடுத்து, நீங்கள் புறப்பட்டு போய் உங்கள் தேவனத்துக்கு ஆலயத்தை கட்டுங்கள் சொல்லி விடுதலையாக்கினார். காரணம் தானியேலின் ஜெபம். காலத்தை அறிந்து ஜெபித்த தானியேலின் ஜெபம். நீங்கள் பல நிலைகளை சிறைப்பட்டிருக்கலாம். அன்னைக்கு சில பாவத்துக்குள்ளே சிறைப்பட்டு விடுபட முடியாமல் இருக்கலாம். சில கடன் பிரச்சனை சிறைப்பட்டு கிடக்கலாம். நீங்க சில மனுஷருக்கு அடிமைப்பட்டு கிடக்கலாம். நீங்க சில பில்லிச்சூனிய கட்டுகள், மந்திரவாதங்கள், இப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலே சிறைப்பட்டு கிடக்கலாம். நீங்க இந்த நாட்கள் நீங்கள் விடுதலையாகிற நாட்கள். சாத்தான் இனி உங்களை அடிமைப்படுத்தி வைக்க முடியாது, உங்களுக்கு உரியதை எடுக்க முடியாது. இந்த நாட்கள் வெண்கல கதவை உடைத்து இரும்பு தாழ்பாலை முறித்து அந்த காலத்தை பொக்கிஷத்தை உனக்கு கொடுக்கிற நாட்கள். ஒன்று குறையாமல் நீ திருப்பிக் கொள்கிற நாட்கள் இது. உன் ஆரோக்கியத்தை திருப்பிக் கொள்வாய், உன் பொருளாதாரத்தை திருப்பிக் கொள்வாய், இழந்ததை நீ திரும்பிக் கொள்வாய். இந்த நாட்கள் சிறையிலிருந்து விடுபடுகிற நாட்கள், விடுதலையின் நாட்கள் இது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.